அத்தியாயம் 40. மாவீரர்களின் புண்ணிய மலை பாகம் 2. ஏ ஹுவா பேசிக்கொண்டிருக்கும்போதே அவரது பார்வை மென்மையாக மாறியது. ஹாவோ சென், என் ஆன்மீக சக்தி எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா? ஏ ஹுவா கேட்டார். இந்த முறை அவரது குரல் பனிக்கட்டி போல் குளிர்ந்திருந்தது. Long Hao Chen தலை அசைத்தான். ஏ ஹுவா சொன்னார், என் ஆன்மீக சக்தி வெறும் 9 தான். அப்படியா? வெறும் 9ஆ? Long Hao Chen தன் தந்தையின் வார்த்தைகளை தெளிவாக நினைவில் வைத்திருந்தான். ஒருவரின் ஆன்மீக சக்தி 10ஐயும் தொடாவிட்டால் மூன்றாவது நிலையில் இருந்து நான்காவது நிலைக்குச் செல்வது மிக கடினம். ஏ ஹுவா இதை ஒரு புன்னகையுடன் சொன்னார். ஆனால் அந்த புன்னகை அழும் முகத்தை விட அசிங்கமாக இருந்தது. ஆமாம், வெறும் 9 தான். எனக்கு ஒரு புத்திசாலித்தனமான மூளையை கொடுத்த கடவுள் அதே நேரத்தில் ஒரு மோசமான ஆன்மீக சக்தியையும் கொடுத்திருக்கிறார். என் மூளையை உடைத்து எத்தனையோ பயிற்சி முறைகளைப் பற்றி யோசித்தாலும் நான் ஒருபோதும் ஏர்போர்ன் நைட் என்ற நிலையை தாண்ட மாட்டேன். என் வாழ்நாளில் நான் ஒருபோதும் ரேடியன் நைட் நிலையை அடைய மாட்டேன் என்று பயப்படுகிறேன். என் 15வது பிறந்த நாளில் என் வெளிப்புற ஆன்மீக சக்தியை வளர்த்து ஒரு நைட் ஆனேன். அப்போது நான் மிகவும் லட்சியவாதியாக இருந்தேன். எல்லாரும் என்னை ஒரு மேதை என்று பாராட்டினார்கள். ஆனால் என் புனித விழிப்புணர்வு நாளில் தலைக்கு மேல் இடி விழுந்தது போல் இருந்தது. உள் ஆன்மீக சக்தி 9. மிகவும் மோசமான குப்பை. என்னை மதிப்பிட்ட ஆசிரியர்கள் எனக்கு எதுவும் கற்றுக் கொடுக்க தயாராக இல்லை. மாவீரர்களின் புண்ணிய மலை எங்கே என்று கூட அவர்கள் எனக்குச் சொல்லவில்லை. 15 வயதான நான் இதை நம்பவே இல்லை. இது சாத்தியமில்லை. குறைந்த ஆன்மீக சக்தி என்னை ஒரு வலிமையான நைட்டாக மாறுவதை தடுப்பது சாத்தியமில்லை. நான் அதை நம்பவே இல்லை. நான் கடினமாக உழைத்தால் இந்த தடையை உடைக்க முடியும் என்று உறுதியாக நம்பினேன். இதன் விளைவாக மாவீரர் கோவிலுக்கு அனுமதி கேட்க என் சொந்த காலில் சென்றேன். பிறகு இறுதியில் மாவீரர்களின் புண்ணிய மலைக்கு என் சொந்த காலில் சென்றேன். 20 வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு மாவீரரும் உள்ளே சென்ற பிறகு ஒரு மாதம் மட்டுமே தங்க முடியும். ஒரு மாதத்திற்குள் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் கோவில் அதிகாரிகளால் மலையை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். நான் தினமும் வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தேன், தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தேன். ஒவ்வொரு முறையும் நான் ஒரு மாயாஜால மிருகத்தை சந்திக்கும்போது அது சிறியதாகவும் பலவீனமானதாகவும் இரண்டாம் அல்லது மூன்றாம் நிலை மிருகமாக இருந்தாலும் அதனுடன் தொடர்பு கொள்ள நான் தயாராக இருந்தேன். ஆனால் இந்த சிறிய மற்றும் பலவீனமான மிருகங்கள் கூட என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாட்கள் கடந்து சென்றன. கடைசியில் ஒரு மாதம் கடந்துவிட்டது. நான் வெளியேற்றப்பட போகிறேன் என்று தோன்றியது. எனக்கு உண்மையிலேயே விருப்பமில்லை, உண்மையிலேயே விருப்பமில்லை. நான் வானத்தை பார்த்தபோது என் கசப்பான கண்ணீர் வழிந்தது போல் விரக்தியடைந்தேன். அப்படி மலையிலிருந்து என்னை வெளியேற்றினால் நான் ஒரு குப்பையாகவே இருப்பேன் என்று எனக்கு தெரியும். ஒரு வலிமையான வீரராக மாறுவதற்கான சிறிய நம்பிக்கையின் இழையும் இல்லாமல் போனால் எனக்கு இனி எந்த வாய்ப்பும் கிடைக்காது.
ஆனால் இந்த நேரத்தில் நான் அவரை சந்தித்தேன். அவர் என் அழுகையை கேட்டார். நான் அவரை கவனிப்பதற்குள் அவர் என் தோளில் தோன்றினார். என் இதயத்தில் உள்ள வலியை அவரால் படித்து புரிந்து கொள்ள முடிந்தது போல் இருந்தது. அன்றிலிருந்து அவர் என் ஒரே நெருங்கிய உறவினராக, என் சிறந்த கூட்டாளியாக ஆனார். அவர் எனக்கு ஒரு தம்பி போன்றவர் என்பதால் என் உயிரை கொடுத்தும் அவரை காக்க நான் தயாராக இருக்கிறேன். இந்த நேரத்தில் குளிர்ந்த ஏ ஹுவாவிடம் இருந்து அந்த துடிப்பான மலை பறவை மெதுவாக தலையை திருப்பி ஆறுதல்படுத்த முயற்சிப்பது போல் மெதுவாக பார்த்து ஒரு துளி கண்ணீர் வழிந்தது. ஏ ஹுவா அமைதியாக அதன் முதுகில் தட்டி கொடுத்து, கவலைப்படாதே பழைய கூட்டாளியே, நான் நலமாக இருக்கிறேன். Long Hao Chen, நான் ஒரு அனாதை. இந்த உலகில் குடும்ப பாசம் எப்படி இருக்கும் என்று நான் ஒருபோதும் அனுபவித்ததில்லை. கடந்த காலத்தில் ஒரு நாள் இப்படி ஒரு உண்மையற்ற விஷயத்தை நான் உணருவேன் என்று ஒருபோதும் நினைத்து பார்த்ததில்லை. நான் இவரை, இந்த தம்பியை சந்திக்கும் வரை அது நடந்தது. பிறகு விதி என்பது உண்மையிலேயே இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். அவர் எனக்கு உணர வைத்த இந்த பாசம் எல்லா வகையான பயிற்சி முறைகளையும் முயற்சிக்க என்னை இடைவிடாமல் தூண்டியது. பிறகு 20 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு குப்பையாக இருந்த நான் சிறிது சிறிதாக ஒரு ஏர்போர்ன் நைட்டின் நிலையை உடைக்க முடிந்தது. எண்ணற்ற தடைகளை சந்தித்தேன். உன்னை போன்ற ஒரு சிறிய மேதை இதை, இந்த உணர்வை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது என்று நான் பயப்படுகிறேன். இவ்வளவு சொன்ன பிறகு உனக்கு கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், உனக்கு ஒரு துணை கிடைத்த பிறகு நீ அவரை நன்றாக நடத்த வேண்டும், அவரை உன் குடும்ப உறுப்பினராக கருத வேண்டும். இந்த வகையான வாய்ப்பு உன் வாழ்நாள் முழுவதும் ஒரு முறை மட்டுமே தோன்றும் ஒன்று, நீ அதை நிச்சயம் பெற வேண்டும். அவரை நன்றாக பாதுகாக்க வேண்டும், இல்லையெனில் நீ அவரை இழக்கும்போது உன் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுவாய். ஏ ஹுவாவின் உணர்ச்சிபூர்வமான பேச்சை கேட்ட Long Hao Chen தன்னை அறியாமலேயே தன் கைகளை இறுக்கிக் கொண்டான். இந்த ஆசிரியர் மீதும் அவருக்கு கீழ் இருந்த இந்த துடிப்பான மலை பறவை மீதும் அவனுக்கு மிகுந்த மரியாதை இருந்தது. அவன் செய்த தனிப்பட்ட முயற்சிகள் கொஞ்சமல்ல, ஆனால் அவை அவனுடைய ஆசிரியரின் முயற்சிகளுடன் எப்படி ஒப்பிட முடியும்? அவனுக்கும் அவனுடைய ஆசிரியரைப் போலவே உள்ளார்ந்த திறமை இருந்தால், அவரைப் போலவே ஒரு நாள் போல சில டஜன் வருடங்களைச் செலவழித்து ஒரு சாத்தியமற்ற இலக்கை அடைய முயற்சி செய்து அதற்காக இவ்வளவு போராட முடியுமா? ஆசிரியரே, கவலைப்படாதீங்க, எனக்கு புரிஞ்சுது. என் துணையை பாதுகாக்க என் உயிரை பணயம் வைப்பேன். ஏ ஹுவா மெதுவாக தலையசைத்தார். இந்த குண்டான ராஸ்கல் நளன், நான் உன்னிடம் கேட்க விரும்பவில்லை, ஆனால் ஹாவோ சென், உன் உள் ஆன்மீக சக்தி எவ்வளவு உயர்ந்தது என்பதை நான் உண்மையிலேயே அறிய விரும்புகிறேன்.
இது உனக்கு பொருத்தமான குதிரையை தேடுவதற்காகத்தான். மிகவும் வலிமையான மந்திர மிருகங்களும் மிகவும் பெருமை வாய்ந்தவை. உன் உள்ளார்ந்த திறமையை இதுவரை என்னால் மதிப்பிட முடியவில்லை. இந்த பயணத்தின் போது நீ ஆசிரியருக்கு ஒரு நல்ல ஆச்சரியத்தை காட்ட முடியும். ஆசிரியரே, நான். லாங் ஹாவோ சென் ஏ ஹுவாவை சற்று தயக்கத்துடன் பார்த்தான். லாங் ஜிங்யோ அவனிடம் தெளிவாகச் சொன்னார், அவனது உள் ஆன்மீக சக்தி ரகசியமாக வைக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. மேலும் அரக்கன் என்று மற்றவர்களால் அறியப்பட்ட இந்த ஆசிரியரால் உள் ஆன்மீக சக்தியின் அடிப்படையில் அவனுடன் ஒப்பிடவே முடியவில்லை. இருப்பினும் அவன் உண்மையில் அத்தகைய பிடிவாதமான ஆசிரியரிடம் அதை மறைக்க வேண்டுமா? ஏ ஹுவா தன் கைகளை அசைத்து லேசான பெருமூச்சு விட்டார். அது இருக்கட்டும். அது உன் தனிப்பட்ட விஷயம், மேலும் குண்டான ராஸ்கல் நலனுக்கு கூட தெரியாது. அதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் உனக்கு எரிச்சலூட்டுவதாக தோன்ற விரும்பவில்லை. ஆசிரியரே, நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். லாங் ஹாவோ சென் இந்த சில வார்த்தைகளை தயக்கத்துடன் சொன்னான். இப்போது அவன் இவ்வளவு ஆழமாக ஒருபோதும் நெகிழ்ந்ததில்லை. ஏ ஹுவாவின் தனிமையான கண்கள் அவரது இதயத்தில் ஆழமாக பதிந்திருந்த வலியை வெளிப்படுத்தின. என்ன? ஏ ஹுவாவின் கண்கள் பிரகாசமாகின, எரியும் பார்வையுடன் அவனை பார்த்தன. லாங் ஹாவோ சென் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு சொன்னான், ஆசிரியரே, 2 வருடங்களுக்கு முன்பு கார்டியன் நைட் அறிவு மற்றும் திறன்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் எனக்கு அர்ப்பணிப்புடன் கற்றுக் கொடுத்தீர்கள். நீங்கள் மிகவும் கண்டிப்பானவர், என்னை அடி மற்றும் திட்டுதல் நிறைந்த வாழ்க்கைக்குள் தள்ளினீர்கள். ஆனால் உள்ளுக்குள் நீங்கள் இதையெல்லாம் என் சொந்த நன்மைக்காகவே செய்தீர்கள் என்பது எனக்கு தெரியும். நான் தந்தையை பின்தொடர்ந்து பயிற்சி பெற்றபோது அவரது வழிகாட்டுதல் உங்களுடையதை விட முற்றிலும் வேறுபட்டது. நீங்கள் இல்லாமல் நான் இவ்வளவு வளர்ந்திருக்க மாட்டேன். நளன் ஹால் மாஸ்டர் நான் உங்கள் ஒரே சீடன் என்று சொல்வதைக் கேட்டேன். எனக்கு கற்பிக்கும் போது நீங்கள் பெற்ற எந்த அறிவையும் நீங்கள் மறைக்கவில்லை. ஹாவோ சென் உங்கள் நல்ல நோக்கங்களை எப்படி அடையாளம் காணாமல் இருப்பான்? ஹாவோ சென்னின் இதயத்தில் நீங்கள் ஒரு தந்தை மற்றும் ஒரு குரு. மற்றவர்களுக்கு என் ரகசியம் என்றென்றும் ரகசியமாகவே இருக்கும், ஆனால் உங்களுக்கு நீங்கள் எனக்கு ஒரு தந்தையைப் போல இருப்பதால் அதை வெளிப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். லாங் ஹாவோ செனை பார்த்த ஏ ஹுவாவின் முகத்தில் இருந்த தசைகள் தளரத் தொடங்கின. அவன் அவசரமாக தலையை அசைத்தான். அவன் கண்களில் இருந்து வழிந்தோடத் தொடங்கிய மின்னும் கண்ணீரை அவன் பார்க்க அனுமதிக்க விரும்பவில்லை. இவ்வளவு சாதாரண நாளில் இவ்வளவு புத்திசாலியான, வழக்கமாக அமைதியாக இருக்கும், ஆனால் எந்த கடினமான பயிற்சியையும் மறுக்காத அழகான பூனைக்குட்டியின் தோற்றத்தை கொண்ட அவனது உள்ளார்ந்த பரிசளிக்கப்பட்ட சீடன் இந்த வார்த்தைகளை பேசுவான் என்று அவன் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இவ்வளவு மென்மையான வெளிப்புறத் தோற்றத்திற்கு பின்னால் அவனுக்கு மிக பெரிய இதயம் இருந்தது போல் தெரிகிறது.
லாங் ஹாவோ சென்னின் வாயிலிருந்து அற்புதமான வார்த்தைகள் வெளிப்பட்டன. அதற்குள் ஒரு தூய தங்க நிற பிரகாசம் லாங் ஹாவோ சென் மற்றும் ஏ ஹுவாவைச் சூழ்ந்தது. தெய்வீக ஒளி போர்வை கார்டியன் நைட்ஸ் பயன்படுத்தும் மூன்றாவது நிலை தற்காப்பு திறன். இது சத்தம் எழுப்பும் போது அவனை தனிமைப்படுத்தும். இது ஒற்றை அலகாகச் செயல்படும் ஒரு தற்காப்பு திறன். லாங் ஹாவோ சென்னின் தற்போதைய ஆன்மீக சக்தியுடன் அவனையும் அவனது ஆசிரியரையும் முழுமையாகச் சூழ்ந்து கொள்ள அவன் தெய்வீக ஒளி போர்வையை பயன்படுத்தினான்.